ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம். குரோதி வருஷம் தட்சிணாயனம் கிரீஷ்ம ருது ஆடி மாதம் 20ஆம் தேதி 5 ஆகஸ்ட் 2024 திங்கட்கிழமை ஸ்ராவண சுத்த பிரதமை, அதாவது பிரதமை என்ற திதியானது இன்றைய தினம் 31 நாழிகை வியாபித்திருக்கிறது. 31 நாழிகை என்பது மாலை 6:30 மணி பர்யந்தம் வியாபித்திருக்கிறது. ஆயில்ய நட்சத்திரம் 26 நாழிகை 19 வினாடி வியாபித்திருக்கிறது. அதாவது மாலை 4:30 மணி பர்யந்தம் இருக்கிறது. வியாகாத யோகம் 16 நாழிகையும் பவகரணம் 31 நாழிகையும் வியாபித்திருக்கிறது. சேஷத்தியாஜ்யம் என்பது 22 வினாடி மாத்திரம் உள்ளது. சேஷத்தியாஜ்யத்தை பற்றி முன்னமே பார்த்தோம். தியாஜ்யம் என்றால் தியாஜ்யம் எந்த நாழிகைக்கு வருகிறதோ அதிலிருந்து 1.5 மணி நேரம் நல்ல சுபகாரியங்களை விளக்க வேண்டும் என்பதாக பார்த்தோம். சேஷத்தியாஜ்யம் என்றால் மீதி என்ன இருக்கிறதோ, வினாடிகளோ அல்லது நாழிகையோ, அத்துடன் நாம் அதை முடித்து கொள்ள வேண்டும். இதிலிருந்து 1.5 நாழிகை என்பது இல்லை என்பதாக அறிந்து கொள்வோமாக. இந்த தினமானது ஆடி மாதத்தில் 20ஆம் தேதியானது கரிநாள், ஆடி மாதத்தின் 2ஆம் நாளானது கரிநாள் என்பது வருஷாதி நூல்களில் சொல்லப்பட்டுள்ளது. ஆகையால் கரிநாள் என்பது தினத்தியாஜ்யம் என்பதாக அறிந்து கொள்வோம். வணக்கம்.